உங்க கஷ்டத்துக்கு தான் இன்னைக்கு ஒரு முடிவு காண்றதுக்கு வீடு கேட்டீங்கல்ல, இருக்கிறதுக்கு இப்ப இந்த பாருங்க இந்த வீடு.
ஆமாங்க ஐயா. ம் ம்
சரியா? உள்ள பாத்துக்கோங்க. உங்க மருமகள்கிட்டயும் சொல்லியாச்சு, எல்லாம் இது பண்ணியாச்சு.
ம் ம்
இன்னும் பேர பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நிம்மதியா நீங்க இருக்கணுங்கிறக்கா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, எல்லாம் பேசியாச்சு. மேற்கொண்டு என்ன உதவியோ நான் உங்களுக்கு பண்ணிடுவேன்.
சரிங்க.
நீங்க நல்லபடியா இனிமேல் குடும்பத்தை நல்லபடியா பார்த்து பத்திரமா பார்த்துக்க வேண்டியது, பேர பிள்ளைங்களை பார்த்துக்க வேண்டியது உங்க.
ம் செய்யறேன் சாமி. நான் செத்துக்கிட்டு போன காலத்துல கூட இருந்து என் பேர பிள்ளைங்க கஷ்டப்படாம அதுல கட்டிக்க துணி கூட இல்லாம இருக்க வீடு வாசல் கூட இல்லாம ஒரு படிப்பு வாசல் கூட இல்லாம என் பேர பிள்ளைங்க கஷ்டப்படுது.
அதுக்கு தான் இன்னைக்கு இந்த கஷ்டத்துல உங்களுக்கு நிரந்தரம். இந்த பாருங்க, அதே மாதிரி
எந்த கஷ்டம் இல்லாம என் மருமகன் என் பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
அதுக்கு தான் உங்களுக்கு இந்த பாருங்க, இனிமேல் சாப்பாடு சமைக்கிறதுக்கு அடுப்பு எல்லாம் அந்த பாருங்க.
ஆமா. ம்
இந்த மாசத்துக்கு தேவையான ஜாமான் எல்லா ஜாமானும் இருக்குதுல. பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றது வந்து இந்த ஆளுக்கு பிஸ்கட் இருந்தா இந்தா இந்த
ம் சரிங்க ஐயா. நல்லா இருப்பீங்க. என் பேர பிள்ளைகளுக்கு உதவி செய்யறவங்க 100 ஆண்டுக்கு நல்லா இருப்பீங்க.
மாசத்துக்கு தேவையான அரிசி ஜாமான், மளிகை ஜாமான், நீ சாப்பிட்ற சமைக்கிறதுக்கு நீ கஷ்டப்படக்கூடாது, எல்லாம் வாங்கிட்டேன்.
சரிங்க ஐயா.
ஏன்னா நீங்க கண் கலங்கக்கூடாது. நீங்க நல்லா உங்க மனசுக்காக மட்டும்தான் இது நான் செய்யறேன், வேற யாருக்காக கிடையாது.
என்ன ஐயா மூச்சு போயிடுச்சுன்னா என் பேர பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது. நான் இருக்கையிலே ஒரு கையெத்தனை இடம் இருந்தா அந்த பாட்டில் பொழைச்சிக்கணும். அதான் என் கவலை. ரெண்டாவது இப்போ பால்வாடி போறாங்க 3 பேரும். அவனுங்க நல்லா படிக்கணும், பெரிய பெரிய உத்தியோகத்துக்கு வரணும்.
அந்த ஆசை இருக்குல்ல நமக்கு.
என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாது.
இப்போதைக்கு நம்மளால முடிஞ்சதை நம்ம கரை சேர்த்துட்டோம்.
ம்
சரியா? நம்ம நல்லபடியா உங்களை கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சாச்சு.
ம்
இனிமே இந்த இடத்துல வந்து நீங்க பத்திரமா உங்களை பாத்துக்க வேண்டிய உங்களோட பொறுப்பு.
சரிங்க ஐயா.
மேற்கொண்டு என்னவோ அந்த பாருங்க, அவங்க சமைக்கிற கஷ்டப்படக்கூடாதுன்னா எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கு, எல்லாம் வாங்கியாச்சு. மருமகள்கிட்ட சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டு வர நேரத்துக்கு சமைச்சு பிள்ளைங்களை நல்லபடியா பாத்துக்க சொல்லுங்க.
ம் பார்த்துக்கிறேன்.
வேற எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. இனிமே என்ன செய்யணும்னா, இப்போ வீடு உங்களுக்கு கொடுத்தாச்சு.
ம்
அடுத்து நீங்க இதுல இருந்து மேற்கொண்டு என்ன செஞ்சு வாடகை கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறத நீங்களும் யோசிக்க.
ம்
நான் என்ன முடிஞ்ச உதவி செய்வேன். அந்த பொண்ணு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற ட்ரை பண்ணிட்டு இருக்கு.
சரிங்க ஐயா.
வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க
கிடைச்சதுன்னா அதுல இருந்து மேற்கொண்டு குடும்பத்தை எப்படி கொண்டு வரதுங்கிறத நீங்க யோசிக்கணும். சரியா?
சரிங்க சரிங்க சரிங்க
எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. நல்ல வீட்டுல கொண்டு வந்து வச்சாச்சு. இனிமேல் பேர பிள்ளைங்க நீங்களும் ரோட்ல எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டப்பட தேவையில்லை.
சரிங்கய்யா.
அதனால ஒரு இடத்துல கொண்டு வந்து உங்களை சேவ் பண்ணியாச்சு.
சரிங்கய்யா.
இனிமே இருக்கிற காலம் நிம்மதியா இருக்கிற காலம் நீங்க நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடு.
என் மகனும் நல்லா இருக்குன்னா அவனும் உழைக்கணும், நானும் உழைக்கணும். மருமக வந்து வீட்டு வேலை
கரெக்ட். அப்ப நீங்க பாத்துக்குவீங்க.
பார்த்து என் மூச்சு கள்ளி என் மருமக வேலைக்கு போய் நான் சாப்பிட எனக்கு விருப்பம் இல்லை.
சரி, ரைட், ஓகே.
அதனால என் உழைப்புல தான் அதுக்கு சாப்பிடணும் மொழி, அதுக்கு உழைப்புல நான் சாப்பிட மாட்டேன்.
சரி, ரைட். நான் அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இது என்ன இந்த குடும்பத்தை எப்படி முன்னுக்கு கொண்டு வர முடியுமோ கொண்டு வருவோம்.
ஆ சரிங்க.
சரியா? அதுக்கு நான் உறுதுணையா இருக்கேன். நீங்க எனக்கு பக்கபலமா இருங்க.
கண்டிப்பா இருப்பையா.
எதை நினைச்சு கவலைப்படாதீங்க.
சரிங்க.
சரியா? சந்தோஷமா இருங்க. அந்த பையனுக்கு என்ன பிரச்சனைங்கிற பார்க்க வேண்டியதுதானே.
ஏற்கனவே நான் போய் பார்த்தேன், இஜி கட்சியில பார்த்தேன்.
ம்
அந்த ரிக்கார்ட்ஸ் போட்டு ரிக்கார்ட்ஸ் பூரா என்கிட்ட தான் இருந்துச்சு.
ம்
என்ன உதவி விட்டுட்டாங்க, ரிக்கார்ட் ஷீட்டை போறான். இனிமே அந்த ரிக்கார்ட் ஷீட் வந்து பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்து இங்க இருந்த இடத்துல தான் போய் நான் கேட்கணும்.
ம் ம் பணம் இருக்கு வச்சுக்கோங்க.
ரிக்கார்ட் ஷீட்டு கையில இல்லை, பைத்தியக்காரனாவே ஆனான். ம்
இதே மாதிரி உங்களுக்கு வாடகைக்கு நான் வந்து வந்து கொடுத்துருவேன். சரியா?
ஆ சரிங்க சரிங்க.
பணம் இருக்கு, மருமக வந்தோடனே கையில கொடுத்துருங்க.
ஆ சரிங்க.
மேலும் உங்களுக்கு இதே மாதிரி இனிமேல் வீடு தேடி வந்து சேரும்.
ஆ சரிங்க.
சரியா? நீங்களும் நல்லபடியா இன்னும் உழைச்சு 3 பேரை பிள்ளைங்களும் இன்னும் விட்டுறாதீங்க.
இது பார்த்துக்கிறேன் ஐயா, என் மூச்சு கல்லையும் பார்த்துக்கிறேன்.
சரியா?
சந்தோஷா? யார் இவர்? யாரு?
எங்க தாத்தா.
யார் உங்களை எல்லாம் பாத்துக்கிறா?
எங்க தாத்தா.
உங்க தாத்தாவா? நல்லா பாத்துக்கிறாரா? சாப்பாடு ஊட்டி விடுவாரு?
ஆ.
ஆ? ஒரு என்ன வேலை பார்த்து உங்களை பாத்துக்கிறாரு?
சரக்கு பொறுக்கிற வேலை.
சரக்கு பொறுக்கிற வேலையா? பிளாஸ்டிக் பொறுக்கிறாரா? பாத்து நீங்க நல்லா படிச்சு யாரை பாத்துக்குவீங்க?
எங்க தாத்தாவை.
உங்க தாத்தா நல்லா பாத்துக்க. இந்தா சூப்பர், இந்தா சூப்பர்ரா, கை குடுறா, கை குடுறா, சூப்பர். நல்லா படிச்சு என்ன ஆக போற? டாக்டர் ஆக போறியா, போலீஸ் ஆக போறியா, கலெக்டர் ஆக போறியா?
போலீஸ் ஆக போறேன்.
போலீஸ் ஆக போறியா? Okay, super. சரி, நல்லா சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு. உங்க மருமக வந்தா சொல்லுங்க, இந்த மாதிரி ரேஷன் கடைக்கு போயிருக்குங்கிறீங்க, எனக்கு மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். இந்த மாதிரி சார் கொண்டு வந்து இந்த வீட்டுல விட்டுருக்காங்க, எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு தான் இன்னைக்கு வந்து பாக்குறக்கா வந்தாங்க. நேத்தே நேத்தே எல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமே வர்றப்ப பாக்குறேன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுங்க. சரியா? உங்க மருமக வந்தா சொல்லிடுங்க.
மருமகன் வந்து சொல்லிடுறேன்.
ஓகே, சாப்பிடுங்க.